ஆண்ட்ரியா உள்ளிட்ட பலர் நடித்துள்ள மாஸ்டர் திரைப்படத்தின் டீசர் தீபாவளி அன்று வெளியிடப்பட்டது.
நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது cauliflower masala recipe தான் பார்க்க போகிறோங்க. இது சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், பூரி ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சிம்பிளான மெத்தட் தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்கிறேன்.
பெரிய சைஸ் காலிஃப்ளவர் எடுத்துருக்கேங்க. எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சுடு தண்ணியில் போட்டு வச்சிடலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு போட்டு இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி பெரிய பெரிய பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை ஒரு பேனில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு மூணு பூண்டுங்க, ஒரு இன்ச்சு இஞ்சி, இதை இது கூட சேர்த்திக்கலாங்க. ஒரு பச்சை மிளகா, முந்திரி பருப்பு ஒரு ஏழு பருப்பு எடுத்துருக்கேங்க. அதை இது கூட சேர்த்திட்டு ஒரு தக்காளி இந்த மாதிரி கீறிட்டு இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்திட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா வேக விட்டுறலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி மாதிரி ஆகணுங்க, அந்த அளவுக்கு வேக விட்டுறலாம். முக்கால் திட்ட வெந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் கண்ணாடி மாதிரி வேகணும். இது நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதை ஆற விட்டுறலாம். இது நல்லா ஆறிடுச்சுங்க. இது இப்போ மிக்சியில் சேர்த்திட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மாதிரி தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ தாளிச்சிடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் குடமிளகா எடுத்துருக்கேங்க. இதை முதல்ல ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த காலிஃப்ளவரை தண்ணி வடிகட்டிட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த குடமிளகாயை எடுத்துடலாங்க. தாளிக்கிறதுக்காக அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு மராட்டி முக்கு, கடல்பாசி, இது மூணு எடுத்துருக்கேங்க. இதை போட்டுக்கலாம். இது பொரிஞ்ச உடனே அரைச்சி வச்சதை இதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்திட்டு இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவு வரமிளகாத்தூள். இதை நல்லா எண்ணெயிலேயே வறுத்துக்கலாங்க. நல்லா எண்ணெயில் வணக்கிட்டு திருப்பி அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நம்ம காலிஃப்ளவரை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இந்த மசாலா நல்லா பரட்டிக்கலாங்க. நல்லா பரட்டிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாங்க. ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இதை வேக விட்டுறலாங்க. ஓரளவு நல்லா வெந்துருச்சுங்க. இன்னும் ஒரு அஞ்சே நிமிஷம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு இருந்தால் போதும். கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி தலையும் இந்த குடமிளகாயும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு பெரட்டு பெரட்டி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, காலிஃப்ளவர் மசாலா, சிம்பிளான காலிஃப்ளவர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, பூரி, ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.